Welcome to Baskar Speaks. நேற்று ராஜஸ்தானில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மோடி அவர்கள் முறைதவறி பேசியிருக்கிறார். முறைதவறி மட்டுமல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் பேசியிருக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லா பிரிவினருக்கும், அதாவது மொழி, இன, ஜாதி, மத பாகுபாடின்றி எல்லா சமூகத்திற்கும் தனியான ஒரு சுதந்திரத்தையும் தனியான ஒரு பாதுகாப்பையும் வழங்கியிருக்கிறது. ஆனால் மோடி தொடர்ந்து இந்த மாதிரியான வகுப்புவாத பேச்சுக்களை தேர்தல் சமயங்களில் பேசுவது என்பது, அது குறிப்பாக முஸ்லீம் மத மக்களை தொடர்ந்து எதிர்த்து பேசுவது என்பது, தொடர்ந்து அவர்களை கீழ்மைப்படுத்துவது என்பதை அவர் வழக்கமாக கொண்டிருக்கிறார். அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அவர் பாட்டு ஒரு பிரதமராக இருக்கிற வேண்டியவர் இருக்கிறவர் நீங்கள் பாட்டு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேச முடியாது. ஆனால் அவர் தொடர்ந்து அந்த மாதிரி தான் பேசுகிறார். 2019 தேர்தலையும் இந்த மாதிரி தான் பண்ணார். ஆனால் 2019 தேர்தலில் அவரை மன்னிச்சு விட்ட எலெக்ஷன் கமிஷன் ராகுல் காந்தி மீது குற்றம் சாட்டியதை ஒழிய, அவர் மீது ஒரு நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்களே ஒழிய மோடி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் இந்த தடவை மோடி சரமாரியாக பேசுகிறார். காங்கிரஸின் தேர்தல் அறிக்கையில் முஸ்லீம் லீகின் பங்கு இருக்கிறதுங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் ராம்லல்லா மேற்கு வங்காளத்தில் ராம்நவமி கூட்டத்தின் போது ராம்நவமியை நம்ம பிரம்மாண்டமாக கொண்டாடணும், ஏன்னா நம்ம அயோத்தியாவில் ராமர் கோவில் கட்டினது பிறகு அதற்கு தனி முக்கியத்துவம் இருக்குது அப்படி என்று அவர் ஒரு மத பேச்சுக்கள்லாம் பேச, இந்து மதத்தின் அடிப்படையில் பேசுவதெல்லாம் ஒரு அரசு பிரதமருக்கு தகுதியே இல்லை. ஒரு கட்சி தலைவர் யாருமே பேசக்கூடாது, அதுவும் தேர்தல் சமயங்களில் கண்டிப்பாக பேசக்கூடாது. ஆனால் ஒரு பிரதமர் என்ற முறையில் அவர் இப்படி பேசியிருப்பது என்பது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஆனால் நேற்று இது எல்லாத்தையும் மீறி உச்சக்கட்டத்துக்கே போய்விட்டார். காங்கிரஸில் முஸ்லீம்களுடைய சொத்துக்களை எல்லாம், இந்தியாவின் சொத்துக்களை எல்லாம் முஸ்லீம்களுக்கு எழுதி வைக்கப் போகிறது என்றெல்லாம் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். முஸ்லீம்கள் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்ங்கிற மாதிரி அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்திய முஸ்லீம்ஸினுடைய பாப்புலேஷன் ஏறிட்டே இருக்குங்கிறதெல்லாம் தொடர்ந்து இவங்க RSS தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதுக்குள்ளெல்லாம் நான் போகல. ஆனால் இவர் பேசுவது என்பது ஒரு பொது மேடையில் பேசுவது என்பது தகுந்த ஆதாரங்களும் இல்லை. காங்கிரஸ் செய்ததுக்கான ஆதாரம் அதை திரித்து பேசுகிறது எல்லாம் பண்ணுறதெல்லாம் அவர் பண்ணியிருக்கார். அது போக காங்கிரஸ் என்ன செய்தது என்பதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. அப்படி பேசாத ஒரு விஷயத்தை நீங்கள் பேசியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் சொன்னது என்னென்னா, முஸ்லீம்களுக்கு காங்கிரஸ் வந்து நம்ம சொத்துக்கள்லாம் எழுதி வைக்கப் போகிறது என்று சொல்வது என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ இந்து மத அடிப்படையில் மக்களை அணி திரட்டுறங்கிறது தான் அதில் உண்மையான ஒரு விஷயம். ஆனால் முஸ்லீம்களுக்கு எதிராக நீ எந்த விதத்திலையும் பேச முடியாது. ஒரு பிரதமர் கண்டிப்பாக பேச முடியாது. ஒரே வழி, இதற்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்குது. அவரை தேர்தலில் நிற்க விடாமல் செய்ய வேண்டியது, அவரை செய்ய வேண்டும் என்பது தான் தேர்தல் கமிஷன் முதல்ல செய்யணும். அவரை வந்து தேர்தல் போட்டியிலிருந்து விலக்க வேண்டும். இரண்டாவது, ஜனாதிபதி தலையிட்டு பிரதமரை அவரது இதிலிருந்து விலக்க வேண்டும். பிரதமர் பதவியிலிருந்து அவர் அந்த பொறுப்பிலிருந்து அவரை விலக்குவது தான் சரியான நடவடிக்கையாக இருக்க வேண்டும். ஒன்று, தேர்தலுக்கு கட்டுப்பாடுகளுக்கு புறம்பாக பேசியதால் தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக அவர் பேசியதால் இந்திய ஜனநாயக பண்பாட்டுக்கு இணங்க குடியரசுத் தலைவர் அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த இரண்டு நடவடிக்கைகள் மட்டும்தான் வந்து இதற்கு தீர்வே தவிர வேறு எந்த தீர்வும் இதற்கு தீர்வாக அமையாது. நன்றி, வணக்கம்.